Roast brothers நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நேற்றைக்கு நமக்கு சூப்பர் டாக்ஸ் மூலியமாக உதவி நல்ல உள்ளங்கள் யாராருன்னு பார்த்தோம்னா ஹபீப் மற்றும் ராஜேஷ் அவர்கள் உதவி இருக்காங்க. அவங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். கடந்த ரெண்டு நாட்களே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காமராஜரை வந்து தப்பா பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு குதிச்சிட்டு இருக்காங்க. அது யாருன்னு பார்த்தோன்னா வேறு யாருமே இல்லை, சங்கி குரூப்புங்க தான் குதிச்சிட்டு இருக்காங்க. அதாவது திருச்சி சிவா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இருக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா அது உடம்பு சரியில்லாத காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி ரூம்ல தான் தூங்குவார். அதுக்காக ஏசி ஏற்பாடு பண்ணி கலைஞர் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருப்பாரு. ஆனா இதை வச்சுக்கின்னு எம்மா ஐயோ ஐயோ அப்பான்னு சொல்லிட்டு துள்ளி துள்ளி குதிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தோன்னா வேற யாருமே இல்லாம நம்ம சங்கியும் நம்ம சீமானும் ரெண்டும் ஒண்ணு தானே, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியல. அப்படியே உங்க சங்கிங்க எல்லாமே என்ன சொல்றாங்க, அவர் எப்படி இப்படி சொல்லலாம், அவர் வந்து எளிமையின் சிகரம், ஆஹ் பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெளியே தூங்கி தான் பழக்கம், எப்படி நீங்க வந்து அவரை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. ஏடா உங்களுக்கு என்னடா தெரியும், எதனா ஒன்று காமராஜர் இருக்கும்போது நீங்க இருந்தீங்களா நீங்களா? ஆஹ் அதாவது காமராஜர் கலைஞர் இருந்தாரு. கலைஞர் என்ன பாத்தீங்கன்னா ஒரு இரண்டாயிரத்தி பதிமூணு, அதாவது நோட் பண்ணி இந்த பாயிண்ட்டை, இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பாத்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் ஃபேஸ்புக்ல வந்து ஒரு போட்டிருக்காரு, போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு பாருங்க, அந்த போஸ்ட்டை பாருங்க. அப்பெல்லாம் இவங்கெல்லாம் வந்து ஆக்சுவலா வந்து ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருந்திருக்காது அந்த காலத்துல. இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் பேசணும் எதுவுமே தெரியாம இஷ்டத்துக்கு வரலாறு தெரியாம பேசுறது உக்காந்துக்கின்னு. கேட்டா வந்து அவர் வந்து அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீங்க தான் வந்து இது மாதிரி பேரை கெடுக்கிறீங்க. யாரு பேரை கெடுத்தா? அவரு உடல்நிலை காரணமாக ஏசியில படுக்க சொல்லி டாக்டர் சொல்லிக்கிறாங்க, அதுக்காக கலைஞர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. இதுல என்ன இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு கேட்கறேன். அவர் வீட்டுல ஏசியே இல்லையா? அவர் வீட்டுல ஏசி இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அவர் வீடு இப்ப பாக்குறீங்களா? இப்ப பாருங்க, பாத்தீங்களா, இதுதான் அவரோட வீடு. இதுல ஏசி இருக்கா இல்லையா? அப்புறம் ஏன் நீங்க தேவையில்லாம பேசி, அதாவது இப்ப என்ன சொல்லிட்டாங்க, காமராஜரை இழிவுபடுத்துறதாகவும் பேசுறாங்க. காமராஜரை இழிவுபடுத்துறதுக்கு யாருமே இல்லைங்க, யாருமே அவர் இழிவே படுத்தல. அவர் பண்ண சாதனைகள்லாம் வந்து யாரும் ம மறக்கல. அவர் தான் வந்து கல்விக்கு கண் கொடுத்த தெய்வன்றது எல்லாரும் தான் சொல்றாங்க.
காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு. ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன். அது மாதிரி அவசர காலத்துல அவரை கைது செய்யணும்னு துடிச்சாங்க. தமிழ்நாட்டுல பண்ண முடியல.
அந்த நேரம் பார்த்து திருப்பதிக்கு கிளம்புறாரு அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு. அப்போ முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து தகவல் போகுது. என்ன போகுது? தயவு செய்து நீங்கள் திருப்பதிக்கு போக வேண்டாம். இதுக்கு இவர் பதில், நான் ஒன்னும் திமுக காரர் இல்ல, காங்கிரஸ் காரர், என்ன போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவர் யார்? அடுத்து இவர் சொல்றார், நான் திமுக தலைவர்ல தமிழ்நாட்டின் முதலமைச்சர், ஆர்டர், நீங்க போகக்கூடாது. உடனே அவருக்கு என்ன, நீ எனக்கு ஆர்டர் போடுறது, அந்த நாற்காலியை நான் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தேன், இந்த ஆள் என்ன அவ்வளவு பெரிய ஆளாயிட்டாரா, எனக்கு உத்தரவு போட நான் போவேன் அப்படின்னு சொல்றேன். நான் அவரை புரிஞ்சுக்காம பேசிட்டேன், இவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்குன்னு கடைசியா கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாத்துங்க.
ஆனா இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சுன்னு நீங்க தானே காமராஜரை வந்து அசிங்கப்படுத்துறீங்கடா சங்கிகளா. ஏண்டா உங்களுக்குலாம் அறிவு இருக்கா இல்லையா? எது எதெல்லாம் வந்து எதை முடிச்சு போட்டு பேசுறது? பார்த்தீங்கன்னா திமுக வந்து வந்து காமராஜரை வந்து தப்பா பேசிச்சு இந்த மாதிரி சொல்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோதிமணி அவர்களும் வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல, என்ன அவங்களுக்கு புரிதல் இருக்கான்னு சொல்லிட்டு தெரியல, அவங்க இஷ்டத்துக்கு ஒன்று பேசுறாங்க. காமராஜர் தோக்கடிச்சு திமுக தான் பொய் பரப்பிலாம் வச்சு தோக்கடிச்சிட்டாங்க, இந்த மாதிரிலாம் வந்து பேசுறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னு ஒன்றும் புரியல, அவங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதாவது சிந்திக்கணும். நம்ம வந்து ஒவ்வொரு விஷயம் வந்து ஒருத்தர் சொல்றாங்கன்னா வந்து அதை வந்து ரிசர்ச் பண்ணணும். சம்மந்தமே இல்லாம பேசி இப்போ மாட்டிக்கின்னு இந்த வீடுலாம் ரிலீஸ் ஆகி போயிடுச்சு. ஆ அதுதான் அரசியல் பண்ணலாங்க, ஆனா சீப்பா அரசியல் பண்றது. அதாவது ஒரு தலைவரை வச்சுட்டு நீங்க அரசியல் பண்ணி அவர் பேரை கெடுக்கும் வகையில் யார் பேசுறது தெரியுமா? திருச்சி சிவா பேசல, அவர் சப்போர்ட் பண்ணின்ற பேர்ல வந்து அவர் பேரை கெடுக்கிறதே நீங்க தான்டா சங்கிகளா, திருந்துங்கடா திருந்துங்கடா திருந்துங்கடா. அதுக்கப்புறம் seeman வந்து சொல்றாரு, திருச்சி சிவா அந்த மாதிரி சொல்லியிருக்காரு, இதெல்லாம் அதெல்லாம் ஒருத்தர் இறந்துட்டதுக்காக வந்து நீ இஷ்டத்துக்குலாம் போய் பேசக்கூடாது. ஏய் ஏய் கேட்டு நாய, இந்த வேலையை யார் பண்ணுவா? எங்க சாவு நடந்தாலும் போயிட்டு நண்பர் வந்து என் கூட காலங்காலமா பழகினவர், இந்த மாதிரி கதையெல்லாம் நீ தானே விடுவ. அப்ப நீ வந்து இந்த மாதிரி வந்து நீ இந்த டைலாக் பேசுற, நீ இப்போ மனசாட்சி வேணா. யோ சாவ வீட்டுல போய் பிச்சை எடுக்கிறது நீ தானே சீமானே, நான் மறந்துட்டியா நீ? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மதிவதனி அவர்களை வந்து இழிவான வார்த்தைகளால் வந்து ஒருத்தர் பேசினார். யாருன்ட்டு உங்களுக்கு நல்லா தெரியும். நாம் தமிழரை சேர்ந்த ஆதரவாளர் பேசியிருக்காரு. அவர் வந்து வயசான தாத்தான்னு சொல்றாங்க. இல்ல இல்ல வயசான தாத்தாலாம் கிடையாது. அவருக்கும் சீமானுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா இவர் வந்து டை அடிச்சிருக்காரு, அவர் டை அடிக்கல. ரெண்டு பேரும் கிளாஸ்மேட் தான், ரெண்டு பேரும் வந்து மாமா மச்சான்னு பேசிப்பாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து இஷ்டத்துக்கு பெரியாரை பத்தி தப்பா பேசிட்டு இந்த மதிவதனி தோழரை வந்து அவமானப்படுத்துற மாதிரி பேசியிருக்காங்க. ஒரு பெண்ணை வந்து கொச்சப்படுத்துற விதமா வந்து நீ எத்தனை பேர் கூட படுத்த, அந்த ப்ரூஃப் காட்டு, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ண ஞாபகம் இருக்கலாம் இல்லையாங்க. இப்போ என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. இந்த இவர் வந்து சொன்னதெல்லாம் உண்மை தானே, இந்த seeman ஃப்ரெண்டு வந்து சொன்னதெல்லாம் உண்மை தானே, அப்போ இங்கே நீ இந்த ப்ரூஃபை காட்டு போறதானே. அதை விட்டுட்டு போலீஸ் வந்து தேடுதுன்னு என்ன பண்றாருன்னா ஓடி போயிட்டு ஒளிஞ்சின்னு இருக்காப்புல. அப்புறம் வந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு தனிப்படை அமைச்சு தேடுற அளவுக்கு ஆயிடுச்சு.
இவர் என்ன பண்ணியிருக்காரு பார்த்தா, சீமானுக்கு கால் பண்ணி, மச்சான் என்ன மச்சான் உன் கட்சியில சேர்ந்து நான் வந்து ஏதோ பேசி நான் மாட்டிக்கினேன் கொஞ்சம் காப்பாத்துறேன்னு. சீமான் என்ன சொன்னாராம் அவருக்கு ரிப்ளை, யோ நீ வேற, நானே வந்து இஷ்டத்துக்கு நான் பேசிட்டு போவேன், என்னெல்லாம் பிடிக்க மாட்டாங்க, ஏன்னா நான் பைத்தியம்னு சொல்லிட்டு நான் பைத்தியம் சர்டிஃபிகேட்டை காமிச்சிட்டு எஸ்கேப் ஆயிடுவேன், நீ என்ன பண்ண உன்னை யார் அவங்க தேவையில்லாம பேச சொன்னது, போய் மாட்டின் சாவியான்னு சொல்லிட்டு அவங்க கிளாஸ்மேட்டை வந்து உஷாரா வந்து கைட்டு விட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு. ஏடா சீமானெல்லாம் நம்பி வந்து இந்த மாதிரிலாம் பேசலாமா? நான் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்க விரும்புறேங்க, பெரியாரை விமர்சிப்பவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர்களாக தான் இருப்பாங்க. நீங்க நல்லா வந்து நீங்க விசாரிச்சு பாருங்களேன், ஒவ்வொருத்தரும் பேசுற பேச்சு பாருங்க, ரொம்ப ஆக்ரோஷமா ரூடா அசிங்கமா இருக்கும். ஏன்னா இவனுங்கெல்லாம் வந்து அந்த புத்தி, அந்த என்ன சொல்லுவாங்கன்னா அது பன்னி மூளைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பன்னி மூளை, அது கூட ஒன்று பன்னி டேஷ் மூளைன்னு சொல்லுவாங்க, அதுதான் அந்த மூளையை தான் வச்சிருக்காங்க. அவங்களாம் வந்து அறிவுலாம் கிடையாது, இஷ்டத்துக்கு எதனா ஒன்று பேசுறது. இவங்கெல்லாம் என்னன்னா தமிழ்நாட்டில் வந்து பெரியாரை கொண்டாடுறாங்களே அதெல்லாம் பொறுத்துக்க முடியல. இவங்க வந்து பெரியாரை வந்து தகுர் தெரியணும். ஸோ அதனால வந்து இவங்கெல்லாம் பேசுறது உங்களுக்கே தெரியல. சீமான்லாம் வந்து முன்னாடிலாம் வந்து பெரியார் வச்சு தான் வந்து பேசினார், பெரியார் தான் நம்மளுக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு மைக்கை பிடிச்சி பேசுற காலம்லாம் அப்போ. அப்புறம் நல்லா காசு நல்லா சாப்பிட்டார். இப்போ அப்போ அப்புறம் அங்க இருந்த வேலைக்கு ஆகுதுல்ல, அதனால அப்புறம் புதுசாக ஒரு கட்சி தொடங்கி இப்போ பெரியார் எதிர்த்து எதிர்த்து பேசுற அளவுக்கு வந்துட்டாப்புல. வந்துட்டு என்ன பண்றான், பிஜேபி கிட்ட காசை வாங்கிக்கின்னு இப்படியே பொழப்பு ஓடுதுங்க. ஆனா இவனை நம்பி பார்த்தோம் கிளாஸ்மேட் வயசான காலத்துல எதுக்கு இந்த வார்த்தைலாம் உனக்கு, எப்ப பார்த்தாலும் எதனா ஒண்ணு பேசுறேன். ஆனா வேணா பார்த்தீங்கன்னா இருக்கு, நான் நான் எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் ஆதாரம் கேட்டா எங்கன்னா ஓடிடுறது. முன்னாடி கூட பாத்தீங்கன்னா பெரியாரை வந்து சீமான் வந்து விமர்சிச்சாரு, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு ப்ரூஃப் கேட்டா இருக்கு, எங்க இருக்கு, வீட்டுல இருக்கு, வீட்டுல எங்க இருக்கு, வீடு பூட்டி இருக்கு. இந்த மாதிரி கதைகள்லாம் சொல்லி வந்து எஸ்கேப் ஆயினா போல. இவங்களுக்கெல்லாம் இதே வேலை தாங்க. இந்த சீமானை நம்பி யாராச்சும் வந்து பேசி தயவு செய்து மாட்டிக்காதீங்க. அவனே அவனை காப்பாத்திக்கிறதுக்கு ஆள் கிடையாது. நீங்களாம் போய் அவங்க கூட சேர்ந்து எதனா வாய் விட்டு பேசி மாட்டிக்கின்னு அவன் வந்து மூளை செலவு செஞ்சு உங்களை வந்து பேச வச்சிருவான். பேச வச்சுட்டு பார்த்தோன்னா அவன் எஸ்கேப் ஆயிட்டு ஓடி போய் ஒளிஞ்சு பையனா அவன்கிட்ட பைத்திய சர்டிஃபிகேட் வச்சுட்டு இருக்கான். அந்த சர்டிஃபிகேட் காமிச்சு நான் வந்து மனநல பாதிக்கப்பட்டவன், நான் வந்து தெரியாம பேசுறேன்னு சொல்லிட்டு கை காலில் வந்து மன்னிப்பு கேட்டு ஓடுருவான். ஆனா உங்களுக்குலாம் அப்படி கிடையாது. தயவு செய்து சீமானை பின்பற்றுகிற எல்லாருமே வந்து கொஞ்சம் வெளியே போயிடுங்கன்றதை நாங்கள் கேட்டுக்கிறோம். அது போக பார்த்தோன்னா புதுசாக ஒரு பீஸ் ஒன்று சிக்கியிருக்கு இல்லையா, நம்ம ராஜ் மோகன்ன்ற ஒரு லூஸ் மோகன். அந்த லூஸ் மோகன் வந்து என்ன சொல்லிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தாங்க கணக்கு எடுக்க முடியும், என்னங்க அது, நாங்கள் இது போனோம் தாங்க நாங்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டோம், இந்த மாதிரியான லூசுத்தனமாக பேசலாம் பேசிட்டு இருக்கு. நான் கேட்குற எடப்பாடி ஆட்சியில வந்து கிட்டத்தட்ட வந்து நானூறு பிளஸ் லாக்அப் டெத் வந்துக்குது. அதை பத்தி எவனா பேசுவீங்களா? பேச மாட்டீங்க. நானூறு எங்க இருக்கு, இருபத்தி நாலு எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட் அந்த இருபத்தி நாலு வந்து சரியா தப்பான்னு சொல்லிட்டு அந்த அதுக்கான உண்மையான டாக்குமெண்ட்டே உங்ககிட்ட கிடையாது. சும்மா வாய்க்கு வந்தது இருபத்தி நாலு இருபத்தி மூணுன்னு சொல்லிட்டு சொல்லி சுத்தி நிக்கிறீங்க. இதெல்லாம் என்ன பேச்சு இது? இதுக்கு பார்த்தோன்னா ஏகப்பட்ட ஃபயர் விட்டுக்குன்னு அதை விட்டுக்குன்னு, ஏன்னா திருந்தவே மாட்டேனா நீங்களா தற்கூரி பசங்களா? ஸோ வந்து நம்ம இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பேசுறோம். அதாவது விஜயை வந்து ஆபாசமா விமர்சிக்காம அவர் பண்ற அரசியலை மட்டும்தான் வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா லூசுத்தனமா, அதாவது மண்டையில கொஞ்சமாச்சும் அரசியல் அறிவு இருக்கும். ஏன்னா புதுசுல அரசியல் சினிமா பார்த்துன்னு தானே இப்போதான் அரசியல் வந்திருக்காங்க. என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கேஸ் கொடுக்க போறாங்களாம். இந்த மாதிரி Roast Brothers மேல வந்து நான் வந்து புகார் கொடுக்க போறேன், வந்து தலைவர் vijay அவர்களை, மாபெரும் தலைவர், ஒரு மிகப்பெரிய தலைவர் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணிட்டாங்க, அதனால வந்து நாங்கள் Roast Brothers மேல கேஸ் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்லாம் போட்டுக்கிறானுங்க. தயவுசெய்து நான் என்ன சொல்றேன்னா, நீங்க போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க. அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து உங்களுக்கு அறிவுரை சொல்லி அனுப்புவாங்க, எது எதுக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், எது எதெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் அரசியல், அரசியலில் வந்து விமர்சனம் பண்ணதான் செய்வாங்க, இழிவான வார்த்தைகள்லாம் விமர்சனம் பண்ணாங்களா, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏகப்பட்டது இருக்கு. நான் சொன்னா உங்களுக்கு புரியாது. நீங்க என்ன பண்ணுங்க, படையை திருட்டுங்க, திரட்டி இந்த மாணவர் அணி ஃபுல்லா என்ன பண்ணுங்கன்னா ஸ்ட்ரைட்டா போங்க. அங்க போயிட்டு ஸ்டேஷன்ல போயிட்டு எஸ்பி ஆஃபீஸ்லயோ இல்லை கமிஷனர் ஆஃபீஸ்லயோ எந்த ஆஃபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவங்களே உங்களுக்கு புத்திமதி சொல்லி அனுப்புவாங்க. நாங்க வந்து தொடர்ந்து விமர்சனம் செய்வோம் செய்வோம் செய்வோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா பல இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நடிகன் கிட்ட வந்து தமிழ்நாட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமா இருக்காங்க. அவங்க மனநிலையை மாத்தி அவங்கள வந்து ஒழுங்குபடுத்துறது தான் வந்து ரோஸ்ட் பிரதர்ஸோட வேலை. தம்பிகளா தயவுசெய்து வந்து புரிஞ்சுக்கோங்க, நாங்க வந்து உங்களுக்கு உதவி செய்ய தான் வந்திருக்கிறோம். நீங்க தான் வந்து தவறான ஒரு தலைவரை வந்து தேடி போயிட்டு இருக்கீங்க. இதை வந்து கண்டிப்பா தடுக்கிறது தான் ரோஸ்ட் பிரதர்ஸோடைய கடமை.